இன்றைய தினம் பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன்களை பார்வையிடலாம். அஸ்வினி முயற்சி வெற்றி தரும் நாள். பரணி மன தைரியத்துடன் இருக்க வேண்டிய நாள். கிருத்திகை அதிர்ஷ்டம் உண்டாகும் நாள். ரோஹிணி திருப்தி தரும் நாள். மிருகசீடம் எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். திருவாதிரை வெற்றி தரும் செயல்களை செய்வீர்கள். புனர்பூசம் கவனத்துடன் செயல்களில் ஈடுபட வேண்டிய நாள். பூசம் பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் நாள். ஆயில்யம் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். மகம் நிலை உயரும் நாள். பூரம் மனதிடத்துடன் இருக்க வேண்டிய நாள். உத்தரம் செலவுகளை நிதானித்து செய்ய வேண்டிய நாள். அஸ்தம் வாங்கும் பொருட்களால் இன்பம் ஏற்படும். சித்திரை சமமான நாள். சுவாதி லாபம் தரும் நாள். விசாகம் சமமான நாள். அனுசம் எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். கேட்டை சமமான நாள். மூலம் வெற்றி தரும் நாள். பூராடம் எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். உத்தராடம் எதிர்பாரா அதிர்ஷ்டம் உண்டு. திருவோணம் மன தைரியத்துடன் இருக்க வேண்டிய நாள். அவிட்டம் சவால்களை சமாளிக்க வேண்டிய நாள். சதயம் நன்மைகள் நடக்கும் நாள். பூரட்டாதி உறவுகள் விடயத்தில் கவனமாக செயற்பட வேண்டிய நாள். உத்தரட்டாதி உறவுகள் பலப்படும் நாள். ரேவதி எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். நாளைய நட்சத்திர பலன்களை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.